ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாணிக்கவாசக சுவாமிகள். நமக்கு சமய குரவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய மாணிக்க வாசகரின் குரு பூஜையினுடைய சிறப்புகளை பற்றியும், அந்த குரு பூஜை அன்னைக்கு நாம எப்படி அவரை வழிபாடு பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்கள் என்னெல்லாம் நாம செய்யலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மாணிக்க வாசக சுவாமிகளை பத்தி நாம நிறையவே பேசியிருக்கோம். நம்முடைய யூடியூப் சேனல்ல அவருடைய திருவாசகத்தை முழுமையாக பதிவிட வேண்டும் அப்படின்ற ஒரே வைராக்கியத்தோடு என்னுடைய குரல்ல அதை நான் ஒவ்வொரு பதிவாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். கொரோனா காலத்திலிருந்து இது வரைக்கும் இரண்டு முறை முழுமையாக திருவாசகம் வகுப்பும் எடுத்திருக்கிறேன். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அதை படித்து வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இது அனைத்துக்கும் நன்றி சொல்லணும்னா மாணிக்க வாசகருக்கு தான் நாம நன்றி சொல்லணும். அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு அழகு. இன்னைக்கும் நீங்க ஒரு சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமான் முன்னாடி நின்னு அவருக்கு ஏதாவது ஒரு பதிகம் பாடணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல நம்ம வாயில வர்றது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிறது தானே நமக்கு ஞாபகம் வருது. இறைவனையே வாழ்த்தி பாடிய அடியார் அப்படின்னா அது மாணிக்க வாசகர் தான். இறைவனை வாழ்த்தலாமா அப்படின்னு யோசிக்கல. இறைவனை வாழ்த்தினால் இறைவனுக்குள் சகலமும் அடக்கம், சகலத்தையும் வாழ்த்தியதாக பொருள்படும் அப்படின்னு இறைவனையும் வாழ்த்தி இறைவனை வணங்க வந்த நமக்கும் வாழ்த்துவதை பற்றி கற்றுக் கொடுத்தவர் அப்படின்னா அது மாணிக்க வாசகர் தான். அவருடைய திருவாசகத்தை வாழ்க்கையில ஒரு முறையாவது முழுமையாக படிக்க வேண்டும். இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப அன்பா கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான். இது வரைக்கும் நீங்க திருவாசகத்தை முழுமையா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலமா அப்படிங்கிறவங்க கண்டிப்பா ஒரு திருவாசகம் புத்தகத்தை வாங்கி முழுமையாக படித்து பாருங்கள். படிச்சா ஒன்றும் பொருள் புரியலையே அப்படிங்கிறவங்க திரும்ப திரும்ப படிங்க. கண்டிப்பான அதற்கான பொருளை சிவபெருமானே உங்களுக்கு உணர்த்துவார். அந்த அளவுக்கு ஆற்றல் நிறைந்தது அப்படிங்கிறது திருவாசகம். அதை மாணிக்கவாசகர் அவ்வளவு சாதாரணமாக எழுதிரல. அவருடைய வாழ்க்கையில பல துயர்கள், பல பிரச்சனைகள், பல இடர்கள், இதை எல்லாவற்றையும் கடந்துதான் அவர் நமக்கு திருவாசகத்தை தந்தார். மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய வரலாற்றை பற்றி ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல நான் ஆற்றிய ஒரு சொற்பொழிவு மற்றும் நம்முடைய நாயன்மார்களினுடைய வரலாற்றினுடைய தொடர்ச்சியில கூட நான் அவரை பத்தி பேசியிருக்கிறேன். நாயன்மார்கள்ல அவர் கிடையாது, ஆனால் நால்வர் பெருமக்கள்ல அவர் உண்டு. ஏன் அப்படின்னா அவரை அடியாராக யாருமே பாவிக்கவில்லை. அவரை சிவமாகவே சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தார். அதற்கு பின் வந்த நம்பியாண்டார் நம்பியடிகள் பார்த்தார். அவருக்கு பின் வந்த சேக்கிழாரும் அப்படியே பார்த்த காரணத்தினால் அறுபதாக சுந்தரர் பாடியதை அறுபத்தி மூன்றாக உயர்த்தியவர்கள் மாணிக்க வாசகரை சேர்க்காமலேயே விட்டுவிட்டார்கள். அவர் அடியாரே அல்ல, அவர் சாக்ஷாத் சிவபெருமானேதான். அதனால் தான் இன்றைக்கும் திருப்பெரும் துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவிலிலே அனைத்து விசேஷங்களும் திருவிழாக்களும் மாணிக்கவாசகருக்கே செய்யப்படுகிறது. அப்படின்னா ரிஷபத்துக்கு மேல ஏறி வர்றது யாரா இருக்கும்? சிவபெருமானா தானே இருக்கும். அப்ப மாணிக்கவாசகரே சிவம் என்பதை சிவபெருமானே உணர்த்தி விட்டு போனாரே. திருவாசகத்திற்கு வாக்கியம் என்ன என்று கேட்டபோது அதற்கு நடராஜா என்று அவரே பதில் சொன்னார். அப்படின்னா அப்போ மாணிக்கவாசகர் யார், சிவபெருமான் யார்? ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியுமா அப்படின்னா இல்லை. அந்த அழகான மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த பூலோகத்துல ஒரு சாதாரணமான மானுடராக பிறந்து எவ்வளவு துயர்களை அனுபவிக்க முடியுமோ அவ்வளத்தையும் அனுபவிச்சு அதிலிருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு இறைவனிடத்திலே அவர் விண்ணப்பம் செய்தார். அவர் நிறைய நமக்கு ஐம்பத்தி ஓரு தலைப்புகள்ல பதிகங்கள் பாடியிருக்கிறார். அதுல திருப்புலம்பல் அப்படின்னு ஒரு அழகான பகுதி உண்டு. நம்மெல்லாம் என்னங்க புலம்புறோம், அவர் புலம்பி இருக்கிறார். போய் படிச்சு பாருங்க அதை. என்னை ஏன் நீங்க விட்டுட்டு போன, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நீ மட்டும்தான் வேணும். ஒரு சின்ன பிள்ளை எப்படி அடம் பிடிக்குமோ அது மாதிரி அவர் புலம்பி தீர்த்து இருக்கிறார். அதற்கு பேரே திருப்புலம்பல் அப்படின்னே வச்சிருக்கிறார். அதுல ஒவ்வொரு பாடலும் பல கோடி வைரத்திற்கு சமமானது. அவ்வளவு அருமையான பாடல்கள். ஒரே ஒரு பாட்டு உதாரணம் பாருங்களேன். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. இந்த பாட்டை சொல்லும் போதே அதை முழுமையாக எனக்கு சொல்றதுக்கு முடியல. அவர் ஒரு குழந்தை மாதிரி சொல்றார் பாருங்க, எனக்கு இந்த உலகத்துல எதுவுமே வேண்டாங்கிறார். நம்ம எல்லாம் வேணும் வேணும்னு கேட்போம். அவர் சொல்றார், எனக்கு உற்றார் வேண்டாம், ஊர் வேண்டாம், பேர் வேண்டாம், கற்றார் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு என்ன வேணும் அப்படின்னா உன்னுடைய திருவடி நிழல் இருக்கு பாத்தியா, அந்த திருவடி நிழல்ல எனக்கு ஒரு இடம் கொடு, அந்த திருவடி நிழல்ல நான் உன் பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். எவ்வளவு தன்னுடைய மனதின் அடி ஆழத்தில் அவர் பதித்து வைத்திருந்த தன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் எழுத்துக்களின் வடிவமாக நமக்கு தந்தார். அதனால் தான் இன்றைக்கும் திருவாசகத்தை படிக்கிற போது நம்முடைய உள்ளம் உருகி போகிறது என்று சொன்னார். ஒருவர் உருகி உருகி எழுதியிருந்தால் மட்டும்தான் அதை படிப்பவருக்கும் அந்த உருக்கத்தை பெற்றுத்தரும். திருவாசகத்திற்கு உருகார், வேறு ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படிங்கிற வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மையானது. அந்த திருவாசகமாகிய தேன் அமுதத்தை நமக்கு தந்த மாணிக்க வாசகர் இந்த உலக மக்களுக்கு திருவாசகத்தை தந்த பிறகு ஆனி மாதம் மக நட்சத்திரத்தின் அன்று தனக்கு உரிய நடராஜ பெருமானோடு இரண்டர கலந்து தானும் நடராஜனும் ஒன்று அப்படிங்கிறத உலகத்திற்கு காட்டி சென்ற நாள். இந்த நாள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய சன்னதி எங்க இருக்கோ, சிவன் கோயில்ல கண்டிப்பா இருக்கும். அங்க போய் நால்வர் சன்னதி இருந்தா அன்னைக்கு கண்டிப்பா மாணிக்க வாசகருக்கு குரு பூஜை நடைபெறும். அந்த குரு பூஜையிலையும் நீங்கள் கலந்து கொண்டு சின்னதா நீங்க செய்ய வேண்டிய விஷயம், அடியார் பெருமக்களுக்கு ஒரு விபூதி பை தானமா கொடுக்கலாம், ருத்ராட்சம் தானமா கொடுக்கலாம், இல்லைன்னா நாலு பேருக்கு திருவாசக புத்தகம் வாங்கி அதை தானமாக கொடுக்கலாம். நம்மளால என்ன முடிகிறதோ அதை நாம் பிறருக்கு தானமாக கொடுத்து அந்த நாள்ல சிவபெருமானையும் மாணிக்கவாசக சுவாமியையும் உள்ளன்போடு வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு மாணிக்கவாசகரினுடைய அருளோடு சிவபெருமானுடைய பேர் ஆசியும் நமக்கு கிடைக்கும். வாய்ப்புள்ளவர்கள் அன்றைக்கு திருவாசகத்தை முற்றோதலாக செய்வது விசேஷமானது. முழுவதும் படிக்க நேரம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்னு ரெண்டு பகுதியாவது அன்னைக்கு நாம பாராயணம் பண்ணலாம். இந்த அழகான மாணிக்கவாசக சுவாமியினுடைய குரு பூஜை என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது. அடியாரை விட இந்த உலகத்தில் யாரும் பெரியவர்கள் இல்லை அப்படின்னு யார் சொன்னா? தேசமங்கையர்க்கரசி இல்ல, ஔவை பாட்டி ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க. இந்த உலகத்துல தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதோ அப்படின்னாங்க. இறைவனே தொண்டருக்குள் ஒடுக்கமாகி அவரே அடியவர்க்கு அடியவராகத்தான் இருக்கிறாராம். அதனால அடியார்களை கொண்டாட கொண்டாட ஆண்டவன் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இந்த பதிவை கண்டிப்பா உங்களுக்கு தெரிந்த அடியார்கள் அனைவருக்குமே இதை நீங்க அனுப்புங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியார்களையும் இப்படி நாம் கொண்டாட ஆரம்பித்து விட்டோம் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நம்முடைய மனதிலே சிவபக்தி அப்படிங்கிறது மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.